செலவழித்தோம். இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு தொடர்ந்து வலியுறுத்தினோம். நீங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே கொண்டு வர திட்டம் என்ற ஒரே காரணத்திற்காக நம்முடைய மாணவனுடைய திறமையான மாணவர்களை உருவாக்கக்கூடிய லேப்டாப் திட்டத்தை நிறுத்தி இருக்கின்றது. யாரெல்லாம் உழைக்கின்றார்களோ, யாரெல்லாம் கட்சிக்கு தலைமைக்கு விசுவாசமாக இருக்கின்றார்களோ, மக்களுக்கு உழைக்கின்றார்களோ, அவர்களுக்கெல்லாம் அவருடைய வீட்டு கதவை தட்டி தானாக பதவி கொடுக்கின்ற கட்சி அதிமுக கட்சி. திமுகவை எடுத்துக்கங்க, திரு பொன்முடி இருந்தா அவருடைய மகன் தான் வருவாரு, திரு நேரு இருந்தா அவருடைய மகன் தான் வருவாரு, இன்றைக்கு திண்டுக்கல் இருக்கின்ற பெரியசாமி அவர் இருந்தா அவருடைய மகன் தான் வருவாரு. இப்படி அவருடைய வாரிசுகள் தான் இன்றைக்கு அரசியலிலே வரவும் முடியும், அரசியல் சார்ந்த பதவிக்கு வரவும் முடியும். அதிமுக அப்படி இல்லை. உங்க கள்ளக்குறிச்சி எம்எல்ஏ யார்? உதாரணத்துக்கு கள்ளக்குறிச்சி எம்எல்ஏ அவர் எங்கே இருக்கிறார் சொல்லுவாங்களா? சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவர். அப்படிப்பட்ட குடும்பத்தில் இருக்கின்றவருக்கு கூட பதவி கிடைக்கக்கூடிய ஒரே கட்சி அதிமுக கட்சி. ஏழை பணக்காரர் என்று வித்தியாசம் பார்ப்பதில்லை. யார் உழைக்கின்றார்கள், யார் மக்களுக்கு சேவை செய்கின்றார்கள், யார் இந்த இயக்கத்திற்கு விசுவாசமாக இருக்கின்றார்கள், அதைத்தான் முன்னிறுத்தி அதிமுக அவர்களுக்கு வாய்ப்பை கொடுக்கின்றது. இது அதிமுக கட்சி. திமுக கட்சி அப்படி அல்ல. இன்றைக்கு அதோடு விலைவாசி உயர்வு விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்து விட்டது. இன்றைக்கு அரிசி விலை உயர்வு, பருப்பு விலை உயர்வு, எண்ணெய் விலை உயர்வு, மக்கள் தாக்கு பிடிக்க முடியாத நிலையில இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்ற நிலையை நாம் பார்க்கின்றோம். அதோட கட்டுமான பொருட்கள் விலை உயர்ந்து விட்டது. ஜல்லி விலை உயர்வு, எம்சேண்டு விலை உயர்வு, செங்கல் விலை உயர்வு, கம்பி விலை உயர்வு, சிமெண்ட் விலை உயர்வு, மரம் கேட்க வேண்டிய இல்லை, பல மடங்கு உயர்வு. இனி இந்த ஆட்சியில வீடே கட்ட முடியாது. வீடு கட்டணும்னா கனவுல வீடு கட்டிக்கலாம், நிஜத்துல வீடே கட்ட முடியாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைந்தவுடனே பட்டியலின மக்களுக்கு அற்புதமான காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும். பட்டியலின மக்கள் அவருடைய குடும்பத்தில் வயது வந்தவர்கள் திருமணமாகி தனி குடித்தனம் போகின்றவர்களுக்கு வீடு இல்லாமல் இருப்பதாக எங்களுடைய கவனத்திற்கு வந்திருக்கின்றது. அப்படி திருமணமாகி தனி குடித்தனம் போகிறவர்களுக்கு அரசாங்கமே சொந்தமாக நிலம் வாங்கி அற்புதமான காங்கிரீட் வீடு பட்டியலின மக்களுக்கு கட்டி கொடுக்கப்படும். ஏழை மக்களுக்கு பசு வீடுகள் கட்டி கொடுக்கப்படும் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலே. அதுபோல நிறுத்தப்பட்ட திட்டம் தாலிக்கு தங்க திட்டம் அதிமுக ஆட்சி வந்தவுடனே தொடரும். திருமண உதவி திட்டம் இருபத்தி ஐயாயிரம் ஐம்பதாயிரம் வழங்கப்படும். அந்த திட்டத்திலே இடம்பெறுகின்ற மணப்பெண்ணுக்கு பட்டு சேலை வழங்கப்படும், மணமகனுக்கு பட்டு வேஷ்டி வழங்கப்படும். ஒவ்வொரு தீபாவளி என்றும் நம்முடைய சகோதரிகள் தாய்மார்கள் மகிழ்ச்சியோடு தீபாவளி பண்டிகை கொண்டாடுகின்ற விதமாக பட்டு சேலை வழங்கப்படும்.
அதோட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலே பெண்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். கிராமத்திலிருந்து நகரம் வரை இருக்கின்ற பெண்களுக்கு சுயமாக தொழில் தொடங்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி தரப்படும். எல்லா மாவட்டங்களிலும் பெண்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கின்ற விதமாக தொழிற்சாலைகள் அமைத்துக் கொடுக்கப்படும். மாணவ சமுதாயம் வளர வேண்டும், இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே தொழில் சிறக்க தொழிற்சாலைகள் அதிகமாக திறக்கப்படும். அதனால் படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். இதெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி மலர்ந்தவுடன் இவ்வளவு திட்டங்களையும் நாங்கள் நிறைவேற்றி கொடுப்போம் என்பதை நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். அதே போல திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கட்சியாக இருக்கின்ற பொழுது நாங்கள் பொங்கல் பரிசு கொடுத்தோம். அப்பொழுது இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தோம். அப்ப திரு ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். அப்பொழுது என்ன குறிப்பிட்டார்? எனக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும் சொன்னார். அப்பொழுது அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது ஒவ்வொரு குடும்ப அட்டைக்கும் பொங்கல் பரிசாக இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கின்ற பொழுது திரு ஸ்டாலின் அவர்கள் ஐந்தாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று சொன்னார். நான் பதினைந்து நாளுக்கு முன்பாகவே கூட்டத்தின் வாயிலாக இந்த முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு சென்றேன். நீங்கள் எதிர்க்கட்சியாக இருக்கின்ற பொழுது கோரிக்கை வைத்தீர்கள் ஐயாயிரம் கொடுக்க வேண்டும் என்று. இப்பொழுது முதலமைச்சராக இருக்கின்றீர்கள், நீங்க வைத்த கோரிக்கையின் அடிப்படை எல்லா குடும்பத்துக்கும் ஐந்தாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று தெரிவித்தோம். ஆனா மூவாயிரம் தான் கொடுத்திருக்கிறார். மூணு வருஷமா எதுவுமே கொடுக்கல, இப்பொழுதுதான் கொடுத்திருக்கிறாரு. ஆக அது மட்டும் இல்ல, லேப்டாப் நம்முடைய அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு மாண்பு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் விஞ்ஞான கல்வி கிடைக்க வேண்டும், அறிவுபூர்வமான கல்வி நம்முடைய மாணவர் சமுதாயம் கிடைக்க வேண்டும். பெரும்பாலும் அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். அவர்கள் பன்னிரெண்டாயிரம் ரூபாய் செலவழித்து மடிக்கணினி வாங்க முடியாத சூழ்நிலையில் இருக்கின்ற அடித்தட்டிலே வாழ்கின்ற நம்முடைய குழந்தைகளுக்கு அறிவுபூர்வமான கல்வி கிடைக்க மடிக்கணினி திட்டத்தை கொண்டு வந்து தமிழகத்திலே பத்தாண்டு காலத்தில் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் மாணவ மாணவிகளுக்கு மடிக்கணினி கொடுத்து சாதனை படைத்த அரசாங்கம். சுமார் ஏழாயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய் இதற்காக செலவழித்தோம். இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு தொடர்ந்து வலியுறுத்தினோம். நீங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே கொண்டு வர திட்டம் என்ற ஒரே காரணத்திற்காக நம்முடைய மாணவருடைய திறமையான மாணவர்களை உருவாக்கக்கூடிய லேப்டாப் திட்டத்தை நிறுத்திவிட்டீர்கள். அதை தொடர்ந்து வழங்க வேண்டும் என்று சட்டமன்றத்தில் பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையில் வலியுறுத்தினோம். பொதுவெளியிலே பேசினோம், ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக தெரிவித்தோம். நாலாண்டு காலம் திரு ஸ்டாலின் அவர்கள் கண்டுகொள்ளவே இல்லை. இன்றைக்கு மக்களுடைய செல்வாக்கை இழந்து விட்டார். நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே தோல்வி அடைந்து விடும் என்ற தோல்வி பயத்திலே இன்றைக்கு அறிவித்திருக்கின்றார். கல்லூரியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுப்பதாக அறிவித்து இன்றைய தினம் அவர் முதற்கட்டமாக அந்த திட்டத்தை அறிவித்து கொடுத்திருக்கின்றார் மாணவர்களுக்கு. நாங்கள் அந்த திட்டத்தை அதிமுக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்ட திட்டம், அதை நாங்கள் வரவேற்கின்றோம். திரு ஸ்டாலின் அவர்களை இப்பொழுது ஏற்றுக்கொண்டு விட்டார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்ட திட்டம் சிறப்பான திட்டம் என்று இன்றைய முதலமைச்சர் ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு அந்த திட்டத்தை துவக்கி வைத்திருக்கின்றார். சிந்திச்சு பாருங்க, நாலு ஆண்டுகளவா கொடுத்திருந்தா மாணவர்கள் எவ்வளோ பயன்பெற்றிருப்பாங்க. இல்ல நீங்க கொடுக்கிறது ரைட், வேண்டாம் நாங்க சொல்லல, அதை வரவேற்கிறோம். எப்ப கொடுத்திருக்கணும்? கல்லூரி ஆரம்பத்திற்கு முன்பாகவே இந்த ஆண்டு துவக்கத்திலே கொடுக்கப்பட்டிருக்கலாம். அப்படி கொடுக்கப்பட்டிருந்தால் அந்த கல்லூரியிலே சேர்கின்ற மாணவர்கள் கடன் உடனே வாங்கி இந்த லேப்டாப் வாங்கியிருக்க மாட்டாங்க. அதில் வாங்கி பயன்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. இறுதி ஆண்டு முடிச்சு வெளியிலே போறாங்க, அவர்களுக்கு கொடுக்குறீங்க. இதனால என்ன பயன்? சிந்திச்சு பாருங்க. ஒரு திட்டத்தை கொடுக்கின்ற பொழுது மாணவர்களுக்கு நலன் பயக்கின்ற திட்டமாக இருக்க வேண்டும். இன்றைக்கு ஆரம்பத்திலே இன்றைக்கு ஆரம்பத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கல்லூரி திறப்பதற்கு முன்பாகவே இந்த திட்டத்தை கொண்டு வந்து கொடுக்கப்பட்டிருந்தால் மாணவனுடைய சுமை குறைந்திருக்கும். பொம்மை முதலமைச்சர், திறமையற்ற முதலமைச்சர் நாட்டை ஆளுகின்ற காரணத்தில்தான் இப்படிப்பட்ட அவல நிலை இன்றைக்கு தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கின்றதை நேரத்தில் சுட்டிக்காட்டி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் சிந்திச்சு பாருங்க. நம்முடைய தாய்மாருடைய கஷ்டத்தை உணர்ந்து இதை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் கொடுக்கப்பட்டாங்க வாக்குறுதி, எல்லா குடும்ப அட்டைதாருக்கும் விலையில்லா மிக்சி கிரைண்டர் மின்விசிறி வழங்கப்படும் என்ற திட்டத்தை கொடுத்து அறிவிக்கப்பட்டு கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இன்றைக்கு பணக்காரர் வீட்டில் என்னென்ன பொருள் இருக்கிறதோ அதே பொருள் ஏழை குடும்பத்தில் இருக்கின்ற பெண்களுக்கும் கிடைக்க வேண்டும், குடும்பத்தை சார்ந்தவருக்கு கிடைக்க வேண்டும், அவருடைய பெண்ணுடைய சுமையை குறைக்க வேண்டும் என்பதற்காக எல்லா குடும்ப அட்டைக்கும் விலையில்லா மிக்சி கிரைண்டர் மின்விசிறி கொடுத்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதே போல அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் அவருடைய கனவு மருத்துவக் கல்வி கிடைக்க வேண்டும் என்று அந்த கனவை நனவாக்குவதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கின்ற பொழுது ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ளிடஒதுக்கீடை கொண்டு வந்து சட்டம் இயற்றப்பட்டு அமுல்படுத்தப்பட்டு இன்றைய தினம் அரசு பள்ளியை படிக்கின்ற மாணவர்கள் நாற்பத்தி ஒரு சதவீதத்தில் இன்றைக்கு மூவாயிரம் பேர் மருத்துவக் கல்வி கிடைக்க ஒரு வாய்ப்பை உருவாக்கி தந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். அதே போல ஒரே ஆண்டில் பதினோரு மருத்துவக் கல்லூரி, பத்தாண்டுல பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் பதினேழு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்து வரலாற்று சாதனை படைத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இன்னைக்கு அனைத்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்று நாலே முக்கால் ஆண்டு ஆகிவிட்டது. இந்த நாலே முக்கால் ஆண்டு காலத்திலே ஒரு அரசு மருத்துவக் கல்லூரி கூட கொண்டு வர முடியவில்லை. ஒரு கையிலாகாத அரசாங்கம். அதுபோல தமிழகத்திலே நிர்வாகம் சிறப்பாக இருக்க என்பதற்காக ஆறு மாவட்டத்தை புதிதாக தோற்றுவித்தோம். அதுதான் கள்ளக்குறிச்சியும் ஒன்று. ஏழு சட்டக்கல்லூரியை கொடுத்தோம், அறுபத்தி எட்டு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொடுத்தோம், இருபத்தி ஒரு பாலிடெக்னிக் கல்லூரி கொடுத்தோம், நாலு பொறியியல் கல்லூரி, ஐந்து வேளாண்மை கல்லூரி, ஐந்து கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையம். இங்கே பிரம்மாண்டமாக கால்நடை பூங்கா ஆயிரம் கோடிகள் ஆயிரத்தி ஐம்பது ஏக்கர்ல கொடுத்தோம். இப்படி சாதனை மேல் சாதனை படுத்திருக்கும் ஸ்டாலின் அவர்களே, தெரியாட்டுனா படிச்சு தெரிஞ்சுக்கங்க. சேலஞ்சு பண்ற விட்டுருங்க என்பதை நீங்கள் சொல்லுங்கள், மக்கள் தீர்ப்பளிக்க வேண்டும். இதுதான் சேலஞ்சு. ஆனா அப்படி இதை தெரிவித்தார். உடனே அங்க இருக்கிற ஒரு அமைச்சர், சட்டத்துறை அமைச்சர், வேண்டுமென்றே திட்டமிட்டு எடப்பாடி பழனிசாமி பேசுறார், நாங்க சொன்னா ஏற்றுக்கொள்ள மாட்டாரா என்று. நீங்கள் சொல்றதற்கு ஒண்ணுமே இல்லையே, அத்தனையும் அதிமுக ஆட்சியில் செய்த சாதனை தானே. எங்கே பார்த்தாலும் பாலங்கள், சாலைகள் அற்புதமாக கொடுத்தோம். இன்றைக்கு கிராமத்திலிருந்து நகரம் வரை நம்முடைய மாணவ செல்வங்கள் படிப்பதற்கு ஆரம்ப பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி, ஆரம்ப பள்ளி, நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி, கல்லூரி என்று அதிகமான பள்ளிகளை திறந்து கற்போடைய எண்ணிக்கை தமிழகத்திலே முதல் இடத்துக்கு கொண்டு வந்தது அதிமுக ஆட்சி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே தொழில் முதலீட்டு மாநாட்டை நடத்தி ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலே ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி தொழில் முதலீட்டு ஈர்க்கப்பட்டு தொண்ணூத்தி எட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டு புதிய புதிய தொழிற்சாலைகள் தமிழகத்துக்கு வந்து நம்முடைய படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. அம்மாவுடைய வழியிலே வந்து அம்மாவுடைய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரி மாதம் பிரமாண்டமான தொழில் முதலீட்டு மாநாட்டை நடத்தி சுமார் மூணு லட்சத்தி ஐநூறு கோடி தொழில் முதலீட்டு ஈர்க்கப்பட்டு முன்னூத்தி நாலு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போட்டு இன்றைக்கு பணிகள் துவங்கப்பட்டு நடைபெற்று வருகின்றன. பல பணிகள் முடிவுற்று இன்றைக்கு நமக்கு வேலைக்கு, நம்முடைய இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கிறது. இதுதான் சாதனை. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்த பிறகு இந்த நாலே முக்கால் ஆண்டு காலத்தில் எப்பொழுது பார்த்தாலும் திரு ஸ்டாலின் சொல்லுகிறார், தொழில்துறை அமைச்சர் சொல்றார், திராவிட முன்னேற்ற கழகத்தில் நிறைய தொழிற்சாலைகளை கொண்டு வந்தோம் என்று வெள்ளை அறிக்கை கொடுங்க. அது கேட்டால் வெள்ளை பேப்பரை நீட்டார். வெள்ளை பேப்பர் தான் உண்மை, எதுவுமே செய்யல. அவர் காட்டியது உண்மைதான். அதிமுக ஆட்சியில இவ்வளவு திட்டங்களையும் நாங்கள் செஞ்சிருக்கிறோம், வெளிப்படையா சொல்றோம். திராவிட முன்னேற்ற கழகத்தில் எத்தனை தொழிற்சாலை கொண்டு வந்தீர்கள், எத்தனை புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டீர்கள், அதனுடைய நிலைமை என்ன, அதை சொல்லுங்கள். எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறது என்று சொல்லுங்கள். மக்கள் கேட்கிறார்கள், கேட்டா பதிலே இல்லை. இப்படிப்பட்ட ஆட்சி தொடர வேண்டுமா? வருகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே நம்முடைய கூட்டணி கட்சியின் சார்பாக போட்டியிடுகின்ற கழக வேட்பாளர்களுக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். மீண்டும் அதிமுக ஆட்சி மலர்ந்து எண்ணற்ற திட்டங்களை நாட்டு மக்களுக்கு வழங்க வேண்டும். குறிப்பா நம்முடைய பெண்களுக்கு நிறைய திட்டங்களை கொடுப்பதற்கு ஒரு வாய்ப்பை தாருங்கள் தாருங்கள் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டு, அதோட மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. ஸ்டாலின் மாடல் அரசு, ஃபெயிலியர் மாடல் அரசு. Bye bye Stalin.
கூட்டம் முடிந்த பிறகு எல்லோரும் வாகனத்தில் பத்திரமாக வீடு போய் சேர வேண்டும் என்று அன்போடு கேட்டு மிக சிறப்பாக எழுச்சியாக இந்த மகளிர் மாவட்ட நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த மாவட்ட செயலாளர்களுக்கு மீண்டும் ஒரு முறை அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து, அவருக்கு உதவி உறுதுணையாக இருந்த ஒன்றிய செயலாளர், நகரச்சார், பேரூராட்சியாளர், கழக நிர்வாகிகளுக்கும், மாவட்ட மகளிரை சேர்ந்த சகோதரிக்கும், அந்த மாவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து மகளிரை சேர்ந்த நிர்வாகிகளுக்கும், இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்ற மகளிரை சேர்ந்த சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.